புதுச்சேரி சிறுமி கொலைக்கு நீதி கேட்டு மாணவர் அமைப்பு சார்பில் சட்டப்பேரவையை நோக்கி பேரணி நடைபெற்று வருகிறது. இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் மகராஜ பாண்டி. மகராஜ பாண்டி, இந்த பேரணியில் எவ்வளவு பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள், விவரங்கள் என்ன?
கட்டாயமாக புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோழநகரை சேர்ந்த 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். அவரது பாடியை சாக்கடையில் தூக்கி வீசிய அந்த பகுதியை சேர்ந்த கருணாஸ் வயசு 19, விவேகானந்தன் வயசு 59 இருவரை கைது செய்து முத்தியால்பேட்டை போலீசார் மத்திய சிறையில் அடைத்தனர். இந்த சம்பவத்துக்கு போலீசாருடைய அலட்சியம்தான் காரணம். காவல்துறை சரியாக செயல்படவில்லை. எனவே காவல்துறைக்கு மந்திரியாக இருக்கும் பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் பதவி விலகு கோரி கடந்த 3 நாட்களாக புதுச்சேரியில் பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதே கோரிக்கையை வலியுறுத்தி நேற்று இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் நடைபெற்ற போராட்டத்தில் ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட சென்றபோது போலீசார் தடுத்ததால் கடும் வாக்குவாதம், தள்ளுமுள்ளு மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் அதாவது சிறுமியினுடைய கொலைக்கு உரிய நீதி வழங்க கோரி புதுச்சேரியில் இருக்கும் அனைத்து மாணவர்கள் கூட்டு இயக்கம் சார்பில் முற்றுகை போராட்டம் சட்டப்பேரவை நோக்கி சென்று நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி சுமார் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே திரண்டனர். அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்டு அண்ணா சாலை, நேரு வீதி, காந்தி வீதி, மிஷின் வீதி வழியாக சட்டப்பேரவை நோக்கி சென்றபோது போலீசார் தடுப்பு கட்டை அமைத்து தடுத்தனர். இதற்கு போலீசாரிடம் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். நாங்கள் மாணவியுடைய இறப்புக்கு நீதி கேட்டுதான் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபடுறோம், எதற்காக நீங்க எங்களை தடுத்து நிறுத்துறீங்க என்று அவர்களுக்கு வாக்குவாதம் செய்தனர். இதனால் இரு தரப்புக்கிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதையடுத்து போலீசாருடைய தடுப்பு கட்டையை மீறி மாணவர்கள் சட்டப்பேரவை நோக்கி செல்ல முயன்ற போது இரு தரப்புக்கிடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் போலீசார் அதிக அளவில் குவிக்கப்பட்டு மாணவர்களை தடுத்தனர். இதையடுத்து மாணவர்கள் தங்களது கோரிக்கை வலியுறுத்தி மிஷின் வீதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் கோஷம் எழுப்பியது என்னவென்றால், மாணவியுடைய இறப்புக்கு உரிய நீதி கிடைக்கவில்லை என்றால் புதுச்சேரியில் மிகப்பெரிய அளவில் மாணவர்களையும் அரசியல் கட்சியில் இருக்கும் மாணவர் பிரிவையும் அழைத்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என்று அவர்கள் ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க.
மகராஜ பாண்டி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.